நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் நிறைய தான தர்மங்கள் செஞ்சு புண்ணியங்களை சேர்த்து வச்சிருப்போம். ஆனா சில சமயங்கள்ல தோணும், நம்ம இவ்வளவு தான தர்மங்கள் செஞ்சு புண்ணியங்களை சேர்த்து வச்சிருக்கோம், ஆனா நம்மளுக்கு அதுக்கான பலன் கிடைக்கவே இல்லையே அப்படின்னு. அப்போ நம்ம எப்படி தான தர்மங்கள் செய்யணும், நம்ம செய்யக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் எப்போ நமக்கு உதவிக்கரம் நீட்டும், எந்த ரூபத்துல நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம ஒரு விஷயத்த அடையறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்போம் வாழ்க்கையில. ஆனா அந்த விஷயத்த அடைஞ்சதுக்கு அப்புறமா, அந்த இடம் நம்மளுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா ஒரு நொடி ஒரு நிமிஷம் நம்மளுடைய மனம் சபலத்தால சலனப்பட்டா என்ன நடக்கும் அப்படின்றத பத்தியும் இந்த mahabharata கதையில பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல பீமனும் திரௌபதியும் ஒரு ஏரி பக்கமா நடந்து போயிட்டு இருந்தாங்க. இரவு நேரம் அது. அந்த இடம் பார்க்கவே அவ்வளவு அழகா இருந்தது. பௌர்ணமி நிலா வெளிச்சம், ஏரியுடைய அழகு, அதுல இருக்கக்கூடிய மலர்கள்னு அந்த இடம் பார்க்கவே அவ்வளவு ரம்யமா இருந்தது. திரௌபதியும் பீமனும் ரொம்ப நேரம் நடந்து வந்ததுனால களைப்பா இருந்தாங்க. திரௌபதி பக்கத்துல மணல் இருந்த இடத்துல போய் படுத்துக்கிட்டாங்க. வானத்துல இருக்கக்கூடிய விண்மீனை ரசிச்சுக்கிட்டே படுத்ததுல அவங்களுக்கு நேரம் போனதே தெரியல. பீமன் கேக்குறாரு, நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம், எங்க போறோம் அப்படின்னு கேட்டாரு. திரௌபதி ஒரே வார்த்தையில, எனக்கு பசிக்குது, சாப்பிட ஏதாவது உணவு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. பீமன் அந்த இருட்டுலயும் திரௌபதிக்காக உணவை தேடி அலைஞ்சாரு. நெடுந்தூரம் அலைஞ்சு பார்த்தாரு. அங்க பழங்களோ கிழங்குகளோ எதுவுமே கிடைக்கல. அங்க ரெண்டு பாறை இருந்தது. அந்த ரெண்டு பாறைக்கு நடுவுல கைய விட்டு பாக்குறாரு பீமன். அங்க நிறைய பாம்புகள், ரொம்பவே வித்தியாசமான ஜந்துக்கள்லாம் இருந்தது. பழங்கள் கிடைக்கல, கிழங்குகள் கிடைக்கல. அந்த இரவு நேரத்துல திரௌபதி பசிக்குதுன்னு வேற சொல்றாங்க. என்ன செய்யறது அப்படின்னு அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தாரு. பீமன் இப்படி போறத பாக்கவும் திரௌபதி எழுந்து உட்கார்ந்தாங்க. என்ன நடக்குது, ஏன் இப்படி அலைஞ்சு திரியுறீங்க, உணவு கிடைக்கலையா அப்படின்னு ரொம்ப சோகமா கேட்டாங்க. அந்த சமயத்துல பீமனுக்கும் பதில் சொல்ல முடியல, திரௌபதியும் சோகமா இருந்தாங்க. அப்போதான் அந்த ஏரியில நீர் சுழியோட சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்கவும் பீமனுக்கும் திரௌபதிக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. பொதுவாவே இந்த மாதிரி ஏரிகள்ல நீர் சுழியோட சத்தம் கேட்டது அப்படின்னா அங்க மீன்கள் நிறைய இருக்கும்னு பீமன் சொல்றான். இங்க நீர் சுழியோட சத்தம் கேக்குது, நான் மீன் பிடிச்சிட்டு வந்து சமைச்சு கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லவும் திரௌபதிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா திரௌபதி சொல்றாங்க, எனக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அந்த இரவு நேரத்துல பீமன் திரௌபதிக்காக வலைய தயார் செஞ்சு மீன் பிடிச்சாரு. முதல்ல ஒரு 3-4 மீன்கள் பிடிக்கவுமே திரௌபதி இது போதும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனா பீமன் இது எனக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன்களை பிடிச்சு கொண்டு வந்து கொடுத்தாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ திரௌபதி கேக்குறாங்க, உங்களுக்கு இந்திர தூய்மனுடைய கதை பத்தி தெரியுமா அப்படின்னு. பீமன் கேக்குறாரு, யார் அந்த இந்திர தூய்மன், எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்றாரு. திரௌபதி சொல்றாங்க, அந்த கதைய பத்தி நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன், கவனமா கேளுங்க அப்படின்னு. பீமனோட சேர்ந்து நம்மளும் அந்த கதையை கேட்கலாமா? பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்திரலோகத்துல இந்திரனுடைய தலைமையில நடன நிகழ்ச்சி ஒண்ணு நடந்தது. அதுல நடனம் ஆடினது ஊர்வசி தான். ஊர்வசியுடைய நடனம் பார்க்க அவ்வளவு அழகா இருந்தது. பாக்குறவங்க எல்லாருடைய கண் கவரும் விதமா இருந்தது. எல்லாரும் ஊர்வசியுடைய நடனத்தை ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த இந்திரலோகத்துல ஒருத்தர் இருந்தார். அவருடைய பெயர் இந்திர தூய்மன். இவர்தான் இந்த காணொலியோடைய கதாநாயகன். பூலோகத்துல பல புண்ணியங்களை சேர்த்து வயது முதிர்ந்ததுக்கு அப்புறமா சொர்க்கத்துக்கு வந்து அடைஞ்சு இப்போ இந்திரனோட சேர்ந்து நடன நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்காரு. இந்த இந்திர தூய்மனும் ஊர்வசியோடைய நடனத்தை பார்த்து மெய் மறந்து போயிட்டாரு. ஊர்வசியோடைய அழகுல தன்னுடைய மனசையே இழந்துட்டாரு. ஊர்வசி கூட தான் வாழ்ந்தா என்ன அப்படின்ற அளவுக்கு அவர் யோசிச்சுட்டாரு. எல்லாமே தெரிஞ்ச இந்திரனுக்கு தான் கூடவே இருக்கக்கூடிய இந்திர தூய்மனுடைய மனசு தெரியாதா என்ன? இப்படி அவருடைய மனசு சபலப்படவும் இந்திரன் இந்திர தூய்மன்ட்ட சொல்றாரு, நீங்க சொர்க்கலோகத்துக்கு வந்திருக்கீங்க, பல புண்ணியங்களை சேர்த்து வச்சுட்டு வந்திருக்கீங்க. உங்களுடைய புண்ணியங்கள் குறையக்கூடிய காலத்துல மறுபடியும் நீங்க பூலோகத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இப்போ ஊர்வசிய பார்க்கவும் உங்களுடைய மனசு சபலப்பட்டுருச்சு, அதனால நீங்க பூலோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்திர தூய்மன் இத கேட்கவும் அதிர்ச்சியாகவே இல்ல. பூலோகத்துக்கு நான் போறேன், அதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஆனா இதே வயது முதிர்ந்த தோற்றத்தோட நான் போக விரும்பல, எனக்கு இளமையான தோற்றம் வேணும் அப்படின்னு கேட்க இந்திரனும் இளமையான தோற்றத்தை இந்திர தூய்மனுக்கு கொடுத்து பூலோகத்துக்கு அனுப்பி வச்சாரு. பூலோகத்துக்கு வந்த இந்திர தூய்மனன் உலகத்தை பாக்குறாரு. அவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தது. அங்க இருக்கக்கூடிய பெண்களை அவரால அணுகவே முடியல. ஏன்னா அவருடைய தோற்றம் தான் இளமையான தோற்றமே தவிர அவருடைய மனசு முதிர்ந்த நிலைமையில தான் இருந்தது. எந்த பெண்ணை பார்த்தாலும் அவருக்கு தன்னுடைய மகன் வழி மகன் வழி சொந்தமாதான் யோசிக்க தோணுச்சே ஒழிய அவரால எந்த பெண்ணையும் அணுகவே முடியல. அந்த சமயத்துலதான் அவருக்கு யோசனை வந்தது, நான் எவ்வளவு புண்ணியங்கள் சேர்த்து வச்சு சொர்க்கத்துல போய் வாழ்ந்துட்டு இருந்தேன், ஒரு நிமிடம் என்னுடைய மனது சபலப்பட்டதுனால நான் மறுபடியும் இப்படி பூலோகத்துக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே, நான் எப்படியாவது சொர்க்கத்துக்கு போய் சேரணும் அப்படின்ட்டு இமயமலையுடைய உச்சிக்கு போய் சேர்றாரு. அவர் அங்க போன கொஞ்ச நேரத்திலேயே தேவலோகத்துல இருந்து குதிரைகள் பூட்டிய ஒரு அழகான தேர் ஒண்ணு வந்தது.
இந்த இந்திர துய்மனும் தனக்காக தான் இந்த தேர் வந்திருக்கு அப்படின்னு அந்த தேர்ல ஏறுறதுக்காக ஆயத்தமானாரு. அப்ப தேர்ல இருக்கக்கூடிய தேவதூதன் கேக்குறான், நீங்க யாரு, எதுக்காக இந்த தேர்ல ஏறுறீங்க அப்படின்னு கேட்க இந்திர துய்மனன் சொல்றான், நான் இவ்ளோ நாள் சொர்க்கலோகத்துல இருந்தேன், பூலோகத்துக்கு திரும்பி வந்திருக்கேன். இப்போ இந்த தேர் எனக்காக தான் வந்திருக்கு, அதனாலதான் நான் மறுபடியும் இங்க ஏற வந்தேன் அப்படின்னு சொல்லவும் தேவதூதன் சொல்றான், உங்களுக்காக இந்த தேர் வரல, உங்களுக்கு இந்த தேர்ல ஏறணும் அப்படின்னா இந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் யார்கிட்டயாவது போய் உங்களை ஞாபகம் இருக்கா, உங்களை அடையாளம் தெரியுதா அப்படின்னு கேளுங்க. யாருக்காவது உங்களுடைய புகழ் ஞாபகம் இருக்கு அப்படின்னா நீங்க உடனே இந்த தேர்ல ஏறலாம், சொர்க்கத்துக்கும் போகலாம். அப்படி உங்க புகழ் இல்லைன்னா நீங்க மறுபடியும் இந்த பூலோகத்திலே வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேவதூதன் தேர் எடுத்துக்கிட்டு சொர்க்கத்துக்கு கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் இந்திர தூய்மனனால என்ன பண்ண முடியும்? மக்கள் எல்லார்கிட்டயும் போய் கேக்குறாரு, உங்களுக்கு இந்திர தூய்மனனை தெரியுமா, இந்திர தூய்மனனை தெரியுமா அப்படின்னு. மக்கள் எல்லாரும் தெரியல தெரியலன்னு சொல்றாங்க. ஆனாலும் ஒரு விட்ட பாடல்ல, யார பார்த்தாலும் கேக்குறாரு, எல்லாரும் தெரியலன்னு தான் சொல்றாங்க. அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, இந்த உலகத்திலே நீண்ட ஆயுளோட வாழ்றது மார்க்கண்டேயர் தான். ஒருவேளை அவர்கிட்ட கேட்டா நம்மளை பத்தி கண்டிப்பா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கண்டேயரை தேடி போறாரு. கிட்டத்தட்ட ஒரு பித்து பிடித்த மனிதர் மாதிரி அலைஞ்சு திரியிறாரு. இந்த இந்திர தூய்மனன் மார்க்கண்டேயரை போய் பார்த்தாராம். அதுக்கு முன்னாடி யார் இந்த இந்திர தூய்மனன், பூலோகத்துல அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, ஏன் அவரு சொர்க்கலோகத்துக்கு போனாரு, இது எல்லாத்தையும் பத்தி கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுல பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான தகவல்களும் இருக்கு. அதனால இந்த காணொலிய கவனமா பாருங்க. இந்திர தூய்மனன் பாண்டிய நாட்டினுடைய மன்னன். அந்த நாட்டை சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. மக்கள் எல்லாரும் அவருடைய ஆட்சியில ரொம்ப செல்வ செழிப்பா சந்தோஷமா இருந்தாங்க. காலங்கள் உருண்டோடுது. இந்திர தூய்மனனுக்கு வயதாகுது. அதனால தன்னுடைய ஆட்சிய அவருடைய பிள்ளைகள்கிட்ட ஒப்படைச்சிட்டு மலாயா மலையில போய் விஷ்ணு பகவான பிரார்த்திக்கிறதுக்காக போயிட்டாரு. மிகச்சிறந்த விஷ்ணு பக்தன் அப்படின்னா அது இந்திர தூய்மனன் தான். இந்திர தூய்மனன் ஒவ்வொரு நாளும் மகாவிஷ்ணுவ முறைப்படி சரியா வழிபடுவாரு. மகாவிஷ்ணுக்கு தேவையான பூக்கள், அவருடைய வழிபாடுக்கு தேவையான பொருட்கள்னு எல்லாத்தையும் அவரே சேகரிச்சு மகாவிஷ்ணுவ தினமும் தவறாம வழிபாடு செஞ்சுட்டு வருவாரு. அப்படி ஒரு நாள் நந்தவனத்துல மகாவிஷ்ணுக்காக பூக்களை பறிச்சுட்டு இருந்தாரு இந்திர தூய்மனன். மகாவிஷ்ணுவுடைய நினப்பிலேயே பூக்களை பறிச்சுட்டு இருந்தார். அந்த சமயத்துல அகஸ்திய முனிவர் அந்த இடத்துக்கு வந்தாரு. அகஸ்திய முனிவர் இந்திர தூய்மனனை கூப்பிடுறாரு. ஆனா இந்திர தூய்மனன் மகாவிஷ்ணுவுடைய நினப்பிலேயே இருந்ததுனால தன்னை சுத்தி என்ன நடக்குது, யாரு கூப்பிடுறா அப்படின்றத பத்தி அவரு கவனிக்கவே இல்லை. ஆனா அகஸ்திய முனிவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, நான் கூப்பிட்டும் அவன் திரும்பி கூட பாக்கலையே, இது எனக்கு மரியாதை இல்லாத செயலாச்சே அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு அந்த இடத்திலேயே இந்திர தூய்மனனுக்கு சாபம் கொடுக்கறாரு. இந்திர தூய்மனா, உன்னை நான் இவ்வளவு தடவை கூப்பிட்டும் நீ என்ன திரும்பி கூட பாக்கலையே, என்ன நீ மரியாதை இல்லாம நடத்திட்ட, அதனால இந்த காட்டிலேயே நீ யானையா அலைஞ்சு திரியணும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அப்போதான் இந்திர தூய்மனனுக்கு சுயநினைவே வந்தது. முனிவரே, என்ன மன்னிச்சிருங்க, உங்களை நான் கவனிக்கவே இல்ல. மகாவிஷ்ணுவுடைய நினைப்பிலேயே இருந்ததுனால என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல. உங்களை பார்த்திருந்து உங்களை கவனிச்சிருந்தேன்னா கண்டிப்பா உங்களுக்கு செலுத்த வேண்டிய மரியாதைய தவறாம செஞ்சிருப்பேன். எனக்கு சாப விமோசனம் கொடுங்க அப்படின்னு ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டாரு. இத கேட்ட அகஸ்திய முனிவர் சொல்றாரு, நீ பல ஆண்டுகள் இங்கேயே யானையா அலைஞ்சு திரியணும். ஒரு சமயம் மகாவிஷ்ணு இங்க வந்து உன்னுடைய முதுகுல தட்டுவாரு. அந்த சமயத்துல உனக்கு சாப விமோச்சனம் கிடைச்சு நீ சொர்க்கத்தை போய் சென்றடைவ அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்திய முனிவர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அகஸ்திய முனிவருடைய சாபத்தின்படி இந்திர தொய்மனன் யானையா மாறி அந்த காட்டிலேயே அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தாரு. பல ஆண்டுகளுக்கு அப்புறமா அந்த யானை திரிகூட மலைக்கு போய் சேர்ந்தது. அந்த இடம் பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கும். வண்ண வண்ண பூக்கள், பெரிய ஏரின்னு பாக்குறதுக்கு ரம்யமா காட்சி கொடுக்கும். அந்த ஏரிக்கரையில தேவாலான்னு ஒரு முனிவர் கடுமையா தவம் செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த இடத்துக்கு ஒரு கந்தர்வர் பல அப்சரஸ் பெண்களோட வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ரொம்ப சத்தம் போட்டுட்டு இருந்ததுனால இந்த தேவாலா முனிவருடைய தவம் களைய ஆரம்பிச்சது. அதனால அந்த தேவாலா முனிவருக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. ஏ கந்தர்வனே, என்னுடைய தவத்தை நீ கலைக்க நினைக்கிற, இனிமே நீ கந்தர்வனா இருக்க முடியாது. இதே ஏரியில நீ முதலையா பல வருடங்கள் வாழணும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அந்த சாபத்தின் விளைவா அந்த கந்தர்வன் பல வருடங்களா அந்த ஏரியில முதலையா வாழ்ந்துட்டு இருந்தான். இப்போ அந்த ஏரிக்கு தான் இந்த யானையும் போய் சேருது. ஏரியில நிறைய தாமரை மலர்கள் இருந்தது. அத பார்க்கவும் அந்த யானைக்கு இவ்வளவு மலர்கள் அழகா இருக்கே, இத மகாவிஷ்ணுக்கு படைச்சு பூஜை செய்யணும் அப்படின்னு ஆசை வந்தது. உடனே அந்த மலரை பறிச்சுட்டு போய் மகாவிஷ்ணுக்கு பூஜை செஞ்சுச்சு. இது அப்படியே தினசரி வழக்கமாச்சு. மனிதனா இருக்கிறப்போ மகாவிஷ்ணுக்கு எப்படிலாம் இந்திர தூய்மனன் பூஜை செய்வாரோ அதே மாதிரி யானையா மாறினதுக்கு அப்புறமா அந்த ஏரிக்கு வந்து பூக்கள் எல்லாத்தையும் சேகரிச்சு மகாவிஷ்ணுவ முறைப்படி வழிபாடு செஞ்சாரு. அந்த முதலை இருக்கக்கூடிய ஏரியில தண்ணீர் சுவையும் ரொம்ப நல்லா இருக்கும். முதல்ல கொஞ்ச நாள் அந்த யானை தனியாதான் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தன்னுடைய துணைவி பிள்ளைகளோட வர ஆரம்பிச்சது. இந்த யானை கூட்டம் முதல்ல பூக்களை மட்டும் பறிச்சுட்டு நீர் அருந்திட்டு கிளம்பி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா அங்கேயே விளையாட ஆரம்பிச்சது. விளையாட ஆரம்பிக்கவும் அங்க இருக்கக்கூடிய முதலைக்கு ரொம்பவே தொந்தரவா இருந்தது. பல நாட்கள் பொறுத்து பார்த்த முதலை ஒரு நாள் இந்திர தொய்மன் யானையா மாறி இருந்தார் இல்லையா, அவருடைய காலை தன்னுடைய வாயால அப்படியே பிடிச்சு வச்சுக்கிச்சு. அந்த யானை எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்தது. ஆனா முதலை விட்ட பாடல்ல. ஏன்னா நீர்நிலையில முதலையோடைய பலம் தான் அதிகம் யானையை விட. யானையுடைய துணை பிள்ளைகள் எல்லாரும் வந்து காப்பாத்த முயற்சி செய்யறாங்க. ஆனா அந்த முதலையோடைய பிடியில இருந்து யானைய காப்பாத்தவே முடியல. இப்படியே 1000 வருடங்கள் போயிருச்சு. அந்த யானை எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்தோம், அதால மீளவே முடியல. வலி தாங்க முடியாம மகாவிஷ்ணுவை நோக்கி கதறுது. மகாவிஷ்ணுவே, நான் உனக்கு எவ்வளவு வழிபாடு செஞ்சிருக்கேன், என்னை எப்படியாவது காப்பாத்தேன் அப்படின்னு கதறவும் வைகுண்டத்துல பள்ளி கொண்டுள்ள மகாவிஷ்ணு வேகமா எழுந்தாரு. கருட வாகனத்துல கிளம்பி வராரு. கருடனுடைய வேகம் மகாவிஷ்ணுவுக்கு பத்தல. அதனால கருடனை விட்டுட்டு அவரு தனியா பறந்து வராரு. கருடன் பின்னாடியே வராரு. பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறம் தான் மகாவிஷ்ணுவுக்கு தெரியுது தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு. அவரு யோசிச்சுட்டு இருந்த அந்த சமயம் வைகுண்டத்திலிருந்து சுதர்சன சக்கரமும் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. யானையுடைய வேண்டுதலுக்கு, யானையுடைய பிளறல் சத்தத்துக்கு மகாவிஷ்ணு வராரு. அவர் பின்னாடி கருடன் வராரு. அவருக்கு பின்னாடி சுதர்சன சக்கரம் வருது. ஒரு வழியா ஏரிக்கரைக்கு வந்து சேர்ந்தாரு மகாவிஷ்ணு. முதலையோடைய பிடியிலிருந்து யானைய காப்பாத்திட்டாரு. பல வருடங்களா யானை முதலையுடைய பிடியிலேயே இருந்ததுனால யானையுடைய கால் அவ்வளவு ரணமா இருந்தது. அவருடைய கைப்படவும் யானையுடைய கால்ல இருக்கக்கூடிய காயங்கள் எல்லாமே மாயமா மறைஞ்சு போயிருச்சு. அந்த சமயத்துல மகாவிஷ்ணு யானையுடைய முதுகுல தட்டினாரு. அகஸ்திய முனிவருடைய சாப விமோச்சனம் படி யானைக்கு உடனே சொர்க்கம் போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இப்போ உங்க எல்லாருக்கும் சந்தேகம் வரலாம், அது எப்படி முதலையும் யானையும் 1000 ஆண்டுகள் வாழ முடியும்? மகாவிஷ்ணுவுடைய தீவிர பக்தன் தான் இந்திர தூய்மனன். இவ்வளவு ஆண்டுகள் கஷ்டப்பட விட்டுட்டு கடைசி நேரத்துல மகாவிஷ்ணுவை வேண்டினதுக்கு அப்புறமா எதுக்கு இப்படி அறக்க பறக்க அவர் ஓடி வரணும், முன்னாடியே வந்திருக்கலாமே அப்படின்ற கேள்வி எல்லாம் எழும். பொதுவாவே இந்த மாதிரி இதிகாசங்கள்ல இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு தகுந்த தத்துவ கதைகளா தான் இருக்கும். அதனால இந்த கதை நம்மளுடைய வாழ்க்கைக்கு எப்படி உகந்ததா இருக்கு அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். இதுல யானை அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய பிறவிதான். மற்ற யானைகள் எல்லாம் மற்ற பிறவிகள். முதலைதான் காலம், கருடன் தான் வேதம். வேதம்னா நன்னெறிகள்னு சொல்லலாம். நம்ம ஒவ்வொரு தடவையும் பிறவி எடுக்கும் போது இந்த முதலைன்ற காலத்தோட போராடிட்டே இருக்கோம். ஆனா காலத்தை யாராலையும் வெல்ல முடியாது. பிறப்புன்னு ஒண்ணு இருக்கிறப்போ இறப்புன்னு ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். ஒவ்வொரு பிறவியிலையும் இந்த காலத்தை வெல்லணும்னு பல தடவை முயற்சி செய்வோம். அதுக்கு மற்ற யானைகள், அதாவது மற்ற பிறவிகள் நம்மளுக்கு எவ்வளவுதான் உதவி செஞ்சாலும் அந்த காலம்தான் கடைசியில வெல்லும். அந்த சமயத்துல நம்ம வேதங்கள், அதாவது நன்னெறிகளை நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல முறையில கற்று தேர்ந்திருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய அகங்காரம் அப்படின்ற திரை விலகி மகாவிஷ்ணுவுடைய தரிசனம், அதாவது நம்ம ஆன்மாவுடைய சுய தரிசனம் நம்மளுக்கு கிடைக்கும். சரி, இப்போ கதைக்கு வருவோம். இந்திர தூய்மனன் இப்படிதான் பூலோகத்துல மன்னனா ஆட்சி செஞ்சு பல புண்ணியங்களை சேர்த்து சொர்க்கத்தை போய் சென்றடைஞ்சாரு.
அங்க போய் ஊர்வசியால சபலப்பட்டு மறுபடியும் பூலோகத்துக்கு வந்தாரு. மார்க்கண்டேயரை தேடி போனார் இல்லையா இந்திர தூய்மனன். இப்போ அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பாக்கலாம். ஒரு வழியா மார்க்கண்டேயரை கண்டுபிடிச்சிட்டாரு. மார்க்கண்டேயர்கிட்ட போய் கேக்குறாரு, உங்களுக்கு இந்திர தூய்மனனை தெரியுமா அப்படின்னு. மார்க்கண்டேயர் சொல்றாரு, நாங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டோம், பல கிராமங்கள்ல போய் வசிப்போம். ஒரு கிராமத்துல ஒரு இரவு தங்குறதே எங்களுக்கு அதிகபட்சம். உங்களை மாதிரி பல ஆட்களை நாங்க தினமும் சந்திப்போம். அதனால நீங்க சொல்ற இந்திர தூய்மனனை எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இத கேட்ட இந்திர தூய்மனனுக்கு பேரதிர்ச்சி. என்னடா இது, இந்த உலகத்திலேயே மார்க்கண்டேயருக்கு தான் நீண்ட ஆயுள் இருக்குன்னு சொல்லுவாங்க, அவருக்கே என்னைய தெரியலனா வேற யாருக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு யோசிச்சுட்டே மார்க்கண்டேயர்கிட்ட கேக்குறாரு, உங்களை விட அதிக ஆயுளோட வாழக்கூடிய யாரையாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க மார்க்கண்டேயர் சொல்றாரு, இமயமலையோடைய உச்சியில பிராவீரகர்ணன் அப்படின்னு ஒரு ஆந்தை வாழ்ந்துட்டு இருக்கு. என்னைய விட வயது அதிகம். நீங்க வேணும்னா அந்த ஆந்தைகிட்ட கேட்டு பார்க்கலாம். ஆனா இங்க இருந்து இமயமலை போறதுக்கு நெடுந்தூரம் ஆகும் அப்படின்னு சொன்னாரு. இந்திர தூய்மனன் சொல்றாரு, பரவாயில்ல, நான் போய் அந்த ஆந்தைய பார்த்தே ஆகணும், நெடுந்தூரம் போகணும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஒரு குதிரையா மாத்திக்கிட்டு தாம் மேலேயே மார்க்கண்டேயரையும் அமர வச்சுக்கிட்டு இமயமலையை நோக்கி பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. நெடு நாட்கள் அவங்களுடைய பயணம் போச்சு. ஒரு வழியா இமயமலைக்கு போயாச்சு. அந்த ஆந்தையையும் பார்த்தாச்சு. இந்திர தூய்மனன் கேக்குறாரு அந்த ஆந்தைகிட்ட, உங்களுக்கு இந்திர தூய்மனனை தெரியுமா அப்படின்னு. அந்த ஆந்தை சொல்லுது, இந்திர தூய்மனனா, யார் அது அப்படின்னு சொல்லிருச்சு. இத கேட்கவும் இந்திர தூய்மனனுக்கு ரொம்பவே சோகமா போச்சு. என்னடா இது, இந்த ஆந்தையை நம்பிதான் நான் குதிரையா உருவம் எடுத்து மார்க்கண்டேயரை வேற கூட்டிட்டு இவ்வளவு தூரம் பயணம் பண்ணி வந்தேன், ஆந்தைக்கு என்ன தெரியாம போச்சே, வேற என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டே ஆந்தைகிட்ட கேக்குறாரு, உங்களை விட வயது முதிர்ந்தவங்க இங்க யாராவது இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்க அந்த ஆந்தை சொல்லுது, இங்க கொஞ்ச தூரம் தள்ளி போனீங்கன்னா ஒரு தடாகம் இருக்கும். அந்த தடாகத்துல நாடி ஜங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொக்கு வாழ்ந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன விட வயது ஜாஸ்தி. நீங்க வேணும்னா இந்திர தூய்மனனை பத்தி அந்த கொக்கிட்ட கேட்டு பாருங்க, ஒருவேளை அதுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. இந்திர தூய்மன் தன்னுடைய குதிரை உருவத்திலேயே மார்க்கண்டேயரோட சேர்த்து அந்த ஆந்தையையும் ஏத்திக்கிட்டு அந்த தடாகத்துக்கு போறாரு. அந்த தடாகம் பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தது. அங்க அந்த நாடி ஜங்கம் கொக்கு ரொம்ப அழகா அமர்ந்திருந்தது. மனச தளர விடாம இந்திர தூய்மனன் அந்த கொக்குட்ட போய் கேக்குறாரு, உங்களுக்கு தான் இங்க அதிக வயதுன்னு இந்த ஆந்தை சொல்லுச்சு, உங்களுக்கு இந்திர தூய்மனனை பத்தி தெரியுமா அப்படின்னு கேட்க கொக்கு யோசிச்சு பார்த்தது. எனக்கு இந்திர தூய்மனன்னு யாருமே தெரியாதே, இதுவரைக்கும் நான் அந்த வார்த்தையை கேள்விப்பட்டதே கிடையாதே அப்படின்னு சொல்லிருச்சு. இத கேட்ட இந்திர தூய்மனுடைய கண்ணுல இருந்து கண்ணீரே வந்துருச்சு. வேற வழி இல்லாம கொக்கிட்ட கேக்குறாரு, உங்களை விட வயது முதிர்ந்தவங்க யாராவது இருந்தா சொல்லுங்களேன், நான் அவங்க கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அந்த கொக்கு சொல்லுது, இந்த தடாகத்திலேயே அகுபாரான்னு சொல்லிட்டு ஒரு ஆமை வாழ்ந்துட்டு இருக்கு. அதுக்குதான் என்னை விட வயது ரொம்பவே அதிகம். நீங்க வேணா அந்த ஆமைய கூப்பிட்டு கேளுங்க, ஒருவேளை தெரியறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. இந்திர துய்மன் தன்னுடைய மனச திடப்படுத்திக்கிட்டு அந்த ஆமைய கூப்பிடுறாரு. அந்த ஆமையும் வெளியில வந்தது. அந்த ஆமையிட்ட கேக்குறாரு, உங்களுக்கு இந்திர துய்மனன் பத்தி தெரியுமா அப்படின்னு கேட்க அந்த ஆமையுடைய கண்ணுல இருந்து தார தாரையா கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுச்சு. அந்த ஆமை சொல்லுது, இந்திர தூய்மனனா? அவர் எப்பேற்பட்ட மன்னன் தெரியுமா? அவர் செய்யாத தானங்கள் கிடையாது, செய்யாத யாகங்கள் கிடையாது. ஒரு முறை ஒரு யாகத்துக்காக இந்திர தூய்மனன் மன்னர் 1000 பசுக்களை தானம் பண்ணாரு. அந்த 1000 பசுக்களும் இந்த இடத்துலதான் மேய்ஞ்சுகிட்டு இருக்கும். அதனுடைய தடத்தினாலதான் இந்த இடத்துல தடாகமே உருவாச்சு. அதனாலதான் நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னுடைய உயிர் உள்ள வரைக்கும் நான் அவரை மறக்கவே மாட்டேன். இந்த பூலோகம் இருக்கிற வரைக்கும் அவருடைய புகழ் என்னைக்கும் உயர்ந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிருச்சு. இது கேட்ட இந்திர தூய்மனனுக்கு அவ்வளவு சந்தோஷம். என்னுடைய புகழ் இன்னமும் இந்த பூலோகத்துல இருக்கு, நான் கண்டிப்பா மறுபடியும் சொர்க்கத்துக்கு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அதே சந்தோஷத்தோட இமயமலையோடைய உச்சிக்கு போறாரு. அவர் நினைச்ச மாதிரியே தேவலோகத்திலிருந்து அவரை கூட்டிட்டு போறதுக்காக தேர் வந்தது. அந்த தேர்ல ஏறி அமர்ந்தாரு. சொர்க்கத்துக்கு ரொம்ப சந்தோஷமா கிளம்பி போனாரு. பாத்தீங்களா, இந்திர தூய்மனன் மன்னன் எப்பேற்பட்ட தான தர்மங்கள் செஞ்சு புண்ணியங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தன்னுடைய கடைசி காலத்தை விஷ்ணு வழிபாடுலயே செலுத்தணும் அப்படின்னு நினைச்சு வந்தாரு. அவர் என்னதான் மகாவிஷ்ணுவையே மனசுல நினைச்சிட்டு பூ பறிச்சுட்டு போயிட்டு இருந்தா கூட அகத்திய முனிவர் அவரை விட வயதுல மூத்தவர். அத்தனை தடவை கூப்பிட்டும் அவர் கவனிக்காததுனாலதான் அவரு யானையா மாறக்கூடிய சாபம் ஏற்பட்டுச்சு. பல சமயங்கள்ல நம்மளுடைய கவனக்குறைவாலதான் பல ஆபத்துல நம்மளே போய் மாட்டிக்கிறோம். அது மட்டுமா, இந்திர தூய்மனன் அவருடைய புண்ணியங்கள்னாலதான் சொர்க்கத்துக்கு போனாரு. சொர்க்கத்துல நல்லதொரு நிலைமையில இருந்த அவரு ஊர்வசியுடைய நடனத்தினால ஒரு நிமிடம் அவருடைய மனம் சபலத்தால சலனப்பட்டதுனால அந்த சொர்க்க வாழ்க்கையை இழந்து பூலோகத்துக்கு வந்து வீதி வீதியா ஒரு பித்து பிடித்த மனிதர் மாதிரி திரிஞ்சாரு. அந்த சமயத்துல அவர் சேர்த்து வச்ச புண்ணியம் ஆமை ரூபத்துல வந்ததுனாலதான் மறுபடியும் அவருக்கு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பே கிடைச்சது. அந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் இவ்வளவு தான தர்மங்கள் பண்றோம், இவ்வளவு புண்ணியங்களை சேர்த்து வச்சிருக்கோம், இதனால நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னு பல சமயங்கள்ல நினைப்போம். ஆனா சரியான சமயத்துல அந்த புண்ணியங்கள் இந்திர தூய்மனனுக்கு ஆமை ரூபத்துல கிடைச்ச மாதிரி நமக்கும் ஏதாவது ஒரு ரூபத்துல நிச்சயமா கிடைக்கும். வலது கையில பண்ண தான தர்மங்கள் இடது கைக்கு கூட தெரியாத அளவுக்கு மனப்பூர்வமா செஞ்சதுனாலதான் இந்திர தூய்மனுக்கு மறுபடியும் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதே மாதிரி நம்மளும் செய்யக்கூடிய தான தர்மங்களை மனப்பூர்வமா செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய புண்ணிய கணக்கு அதிகமாயிட்டே இருக்கும். ஆனா எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு போனாலும் இந்திர தூய்மனன் மாதிரி ஒரு நிமிடம் ஏதாவது ஒரு விஷயத்துல மனம் சபலப்பட்டா கண்டிப்பா அதற்கான பலனையும் நம்ம அனுபவிச்சே தீரணும். இந்திர தூய்மனனுடைய கதை மூலமா கவனக்குறைவுனாலையும் மனசபலத்தினாலையும் ஏற்படக்கூடிய விளைவுகளை பத்தி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.